அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கவும், பிள்ளைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்டு நடக்கவும், இன்னும் அவர்களுடைய வாழ்க்கை வளமானதாகவும் பரக்கத் வாய்ந்ததாகவும் இருக்க ஒரு அற்புதமான ஒரு சலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சலவாத்தை ஓதி ஒரு தாயோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். இது அப்படிப்பட்ட ஒரு மகிமையான ஒரு சலவாத் அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா அந்த தாயோட வாழ்க்கையில் அல்லாஹ் அவ்வளவு நினைத்து பார்க்காத ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கான். அதாவது அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, எல்லாமே கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க. ஆனால் படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இன்னும் பெற்றோருடைய பேச்சை கேட்டு நடக்காமவும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த தாய்க்கு மிகுந்த வருத்தம். ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சிட்ருக்காங்க. அந்த படிப்புலையும் அந்த பிள்ளைங்களுக்கு ஆர்வம் கிடையாது. அவங்க ஒரு பெரிய அளவுக்கு படிப்பில் உயர்த்தி கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க அதுக்கு ஒத்துழைக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க ரொம்ப விளையாட்டுத்தனமாகவும் ரொம்ப படிப்பில் கவனம் இல்லாமலும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த தாய் ஒரு ஆலிம்களை சந்தித்து, இது போல் ஒரு தேவை இருக்குது, பிள்ளைங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், இன்னும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீங்கிரணும், ஏதாச்சும் ஒரு அமல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஆலிம்கள் இந்த ஒரு சலவாத்தை நீங்கள் ஓதுங்க, உங்களோட குடும்பம் ரொம்ப நிம்மதியாக இருக்கும், உங்களோட பிள்ளைங்களோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், அவங்க உங்களோட பேச்சை கேட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போதான் அந்த தாய் இந்த ஒரு சலவாத்தை தினமும் தொடர்ந்து முந்நூறு முறை ஓதியிருக்காங்க. இதே போல் அவங்க தொடர்ந்து நாற்பது நாட்கள் ஓதிட்டு வரும்போது அந்த பிள்ளைங்களிடத்துல நிறைய மாற்றங்களை அவங்க பார்க்குறாங்க. அவங்க ரொம்ப படிப்பில் ஆர்வத்தை தேடி வர்றாங்க. இன்னும் இவங்க பேச்சையும் அவங்க கேட்குறாங்க. இன்னும் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே விலகி போயிருச்சாம். அவங்க ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறாங்க, அல்லாஹாலா எங்கள் குடும்பத்தில் ரொம்ப நெருக்கடி இருந்தது, நான் ரொம்ப மன வேதனையோடு இருந்தேன், ஆனால் அது எல்லாமே எங்கே போச்சு அப்படின்னே தெரியல. அந்த அளவு அல்லாஹ் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்து நிம்மதியையும் பரக்கத்தையும் ஏற்படுத்திட்டான். இன்னும் என்னுடைய கணவர் செய்து கொண்டிருந்த தொழிலில் அல்லாஹ் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் செஞ்சு அதிக அளவில் எங்களுக்கு அது லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது அந்த சகோதரியுடைய பையன் ஒரு நல்ல ஒரு படிப்பில் இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு டாக்டர் சீட் கிடச்சி அவங்க வந்து அல்ஹம்துலில்லான்னு அந்த படிப்பில் படிச்சுக்கிட்டே கூட இன்னொரு வேலையும் பார்த்து சம்பாதித்து அந்த தாய்க்கு கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த தாய் ரொம்ப மகிழ்ச்சியோடு இன்றைக்கு வாழ்ந்துட்டுருக்காங்க.
ஏன்னா அந்த டாக்டர் சீட்டை வாங்கிறதுக்கு இவங்க ஒரு வருஷம் நிறைய அமல்கள் செஞ்சுருக்காங்க. இன்னும் நிறைய பண நெருக்கடியை சந்திச்சிருக்காங்க. இன்னும் அந்த சீட் கிடைக்கிறதும் அவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கு. இதை எல்லாத்தையுமே அல்லாஹ் லேசாக்கி ஒரு வருட கனவை இந்த சலவாத்தின் மூலமாக அல்லாஹ் கபூலாக்கி வச்சுருக்கான். இந்த சலவாத் குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சலவாத். இன்னும் பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் அப்படின்னே நான் சொல்வேன். இன்னும் இந்த சலவாத்தை நீங்கள் ஓத தொடங்குங்க. உங்களோட பிள்ளைகளிடத்துல நல்ல மாற்றங்கள் வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அவங்க உங்களோட பேச்சை கேட்டு நடப்பாங்க. இன்னும் படிப்பில் ஆர்வத்தோடு இருப்பாங்க. இன்னும் குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சு அவங்களோட எதிர்காலத்தையும் அவங்க அமைச்சுக்குவாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த செலவாத்தை உங்களோட குடும்பம் நல்ல முறையில் இருக்கணும்னு நினச்சி ஓதுங்க. இன்னும் பிள்ளைகளோட இன்னும் அவங்களுடைய சந்ததிகள் நிம்மதியாக இருக்கணும், வளமான வாழ்க்கையோடு வாழணும் அப்படின்னு நினச்சி இதை ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் பல தலைமுறையினருடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரக்கத்தாகவும் நிம்மதியானதாகவும் மாற்றி தருவான். இப்போது அப்படிப்பட்ட அந்த செலவாத் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுதான் சலவாத்துல் உம்மா. அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அவுலாதிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி வ அஹ்லி பைத்திஹி வ அஸ்ஹாரிஹி வ அன்சாரிஹி வ அஷ்யாயிஹி வ முஹிப்பிஹி வ உம்மத்திஹி வ அலைனா மஅஹும் அஜ்மஈன யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் அவர்களுடைய சந்ததிகளின் மீதும் அவருடைய மனைவிமார்களின் மீதும் இன்னும் அவர்களுடைய குடும்பத்திலுள்ள அனைவரின் மீதும் இன்னும் நபியவர்களை பின்பற்றியவர்களின் மீதும் இன்னும் நபியவர்களை போற்றியவர்களின் மீதும் இன்னும் நபியவர்களுக்கு ஆதரவு கொடுத்தவர்களின் மீதும் இன்னும் நபியவர்களின் உம்மத்துக்கள் அனைவரின் மீதும் இன்னும் எங்களின் மீதும் இன்னும் எங்கள் குடும்பத்தினரின் மீதும் செலவாத்தையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கின்றாய். எவ்வளோ ஒரு சிறந்த செலவாத் பாருங்க. இந்த செலவாத் குடும்ப நலனுக்காக ஓதக்கூடிய செலவாத். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே இது தூரமாக்கிருமாம். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன், பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த செலவாத்தை உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு நீங்கள் நிய்யத்து வச்சு நீங்கள் ஓத தொடங்குனீங்க அப்படின்னா அல்லாஹாலா சில நாட்களில் அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே காணாமல் ஆக்கிடுவான். அதாவது பண நெருக்கடியோடு இருக்கும், நிறைய சண்டைகள் எங்கள் வீட்டில் போயிட்டுருக்கு, பிரச்சனையாக ஒன்று போக ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, குடும்பத்தில் நிம்மதியே கிடையாது அப்படின்னாலும் இன்னும் நோய்கள் நீங்க மாட்டேங்குது, இன்னும் அன்பு கிடைக்கல, கணவனோட அன்பு கிடைக்கல, மனைவியோட அன்பு கிடைக்கல, இன்னும் குடும்பம் ஒற்றுமையாக இல்லை அப்படின்னாலும் இந்த செலவாத்தை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஏழு முறை தொடர்ந்து ஓதிட்டு வாங்க.
அல்லது உங்களோட பிள்ளைகளை பற்றி உங்கள் மனசில் நிறைய கவலைகள் இருக்குது, அவங்க எதுவும் சரியில்லை, அவங்களோட வாழ்க்கை நம்மளோட கையை மீறி போகிற மாதிரி இருக்குது, அவங்க தவறான பாதையில் போகிறாங்க, அவங்களோட எதிர்காலத்தை பற்றி ஏதாவது ஆலோசனை சொன்னால் அவங்க அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்றாங்க. அதாவது நாங்கள் ஒரு திருமணம் பேச்சுவார்த்தையில் இருக்கோம், அவங்க அதுக்கு சம்மதிக்க மாட்றாங்க. நாங்கள் ஒரு வேலைக்கு போக சொல்கிறோம், அவங்க அந்த வேலைக்கு வரமாட்றாங்க. இன்னும் குடும்பத்தை அவங்க கவனிக்கிறதில்ல. இன்னும் அவங்க நிம்மதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், உயர்ந்த அந்தஸ்தோடு வாழணும், எல்லா வளமும் எல்லா பரக்கத்தும் பெற்று வாழணும் அப்படின்னா இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் முந்நூறு முறை உங்களோட பிள்ளைகளுக்காக ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா உங்களோட பிள்ளைங்களோட எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றுவான். சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, உங்களோட பிள்ளைகளை பற்றின எந்த கவலை மனசில் இருந்தாலும் இந்த செலவாத்தை ஓதுங்க. இன்னும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த செலவாத்தை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. மாற்றத்தை நீங்கள் உடனடியாக பார்க்கலாம். அதற்கு பிறகு நீங்களே சொல்வீங்க, என்னோட குடும்பம் இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் நமது பிள்ளைகளும் நம்முடைய சந்ததிகளும் வளமோடு பரக்கத்தாக வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.